Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது P H H மற்றும் A A Y இந்த இரண்டு வகை ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது டிசம்பர் கடைசிக்குள்ளே நீங்கள் இதை பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு அட்டை வச்சுருக்கிறவங்க கம்பல்சரி இது பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் தடையில்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் அப்புறம் ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவிலேயே ஏழை எளிய மற்றும் பாமர மக்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேஷன் அட்டை. ஸோ இந்த ரேஷன் அட்டை மூலமாக பார்த்திங்க அப்படின்னா மலிவு விலையில் மற்றும் இலவசமாகவும் வந்து பொருட்கள் வழங்கிட்டு இருக்காங்க. அரிசி இந்த மாதிரிலாம் இலவசமாகவும் மலிவு விலையில் பார்த்திங்க அப்படின்னா பருப்பு இந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்காங்க. அதன் அடிப்படையில் ஸோ தமிழகத்துலேயும் பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேஷன் அட்டை சார்ந்து மொத்தம் முப்பத்தி ஐயாயிரம் ரேஷன் கடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்திங்க அப்படின்னா மூணு லட்சம் ரேஷன் அட்டைகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த ரேஷன் அட்டைகளில் இப்போது P H H மற்றும் A A Y, அதாவது அந்தியோதய அன்ன யோஜனா, அதே மாதிரி P H H priority household அப்படின்னு சொல்லுவோம், இந்த முன்னுரிமை முன்னுரிமை கொண்ட குடும்ப அட்டை. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, A A Y மற்றும் P H H அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் கவனத்திற்கு, தங்கள் குடும்ப அட்டையில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் நியாய விலைக் கடையில் கைரேகை பதிவு செய்யாதவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அல்லது தாங்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகாமையில் அல்லது தமிழ்நாட்டில் எந்த ஒரு நியாய விலைக் கடைகளிலும் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் கைரேகை பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, A A Y Antyodaya Anna Yojana அப்படின்னு சொல்லுவோம், அரிசி அட்டை மற்றும் P H H priority household முன்னுரிமை அட்டை, இந்த ரெண்டு குடும்ப அட்டைதாரர்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்கவுங்களோட நியாய விலை கடைக்கு போகணும். எதற்காக அப்படின்னா அவங்களோட கைரேகை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் உங்களோட பயோமெட்ரிக்கை நீங்கள் அங்கே என்ரோல் பண்ணாமல் இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்கள் ஃபேமிலியில் ரேஷன் பொருட்கள் வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஐந்து வயதை கடந்த ஒரு குழந்தையை உங்கள் ரேஷன் கார்டில் இருக்காங்கன்னா அவங்களையும் ரேஷன் கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஸோ அவங்களோட கைரேகையை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இது வரக்கூடிய முப்பத்தி ஒன்று டிசம்பருக்குள்ளே பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்படி பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பொருட்கள் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? உங்களோட ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கைரேகை பதிவு செய்யாதவர்கள் கண்டிப்பாக உங்களோட ரேஷன் கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் இதை பதிவு செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக தமிழ்நாட்டில் எந்த ஒரு நியாய விலை கடைகளுக்கும் நீங்கள் வந்து போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நியாய விலை கடைகளுக்கு போனீங்கனாலும் இந்த கைரேகை பதிவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய விற்பனையாளர் அதை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கிய அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.